சற்றுமுன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, உரிய மரியாதையும் தொகுதிகளையும் கொடுக்கும் கட்சியுடன் கூட்டணி என தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha Vijayakanth தெரிவித்துள்ளார். உரிய மரியாதையும் இதுவரை சத்திரியர்களாக இருந்தோம், இனி chanakyaa ர்களாக இருப்போம் என Premalatha Vijayakanth தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். மகேஸ்வரன், இது குறித்து விரிவான தகவலை தெரிவியுங்கள்.
பராசக்தி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் எந்த கூட்டணியில சேரப்போகுது என்பதை தேமுதிகவுடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, அதிமுக, திமுக, தவெக கட்சியுடைய தொண்டர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏனென்றால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே மிக குறுகிய காலத்துல மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்தது. 2005 ஆரம்பிக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் 2006 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் தனித்து 232 தொகுதியில போட்டியிட்டது. அதுல ஒரே தொகுதியில அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் விஜயகாந்த் மட்டுமே வெற்றி பெற்றார். அதுல 8.38% வாக்குகளை பெற்றார். அடுத்து 2009 நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் அதுலயும் தனித்து 39 தொகுதிகளையும் போட்டியிட்டு 10% அதிகமான வாக்குகளை பெற்றார். இப்ப மிக விரைவிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக, தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக தேமுதிக வளர்ந்தது. 2011 அதிமுகவோடு கூட்டணி அமைத்து 41 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக 29 இடங்கள்ல வெற்றி பெற்று திமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி சட்டப்பேரவையில எதிர்கட்சியாக வந்து அமர்ந்தது. எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் வந்தார். கட்சி ஆரம்பித்த குறுகிய காலத்திலேயே இரண்டாம் இடம் என்கிற இடத்தை தேமுதிக பெற்றது. எதிர்கட்சி வரை வந்துவிட்டால் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் என்றெல்லாமே சொல்லப்பட்ட அந்த கட்சிக்கு அதற்கு பிறகு அந்த 10% மேல் 2011 பெற்றதற்கு பிறகு அடுத்தடுத்த தேர்தல்கள் அவர்கள் எடுத்த முடிவுகள் என்பது அவர்களுக்கு சாதகமாக அமையவில்லை. அதற்கு பிறகு ஒரு வெற்றியும் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. கடைசி 2016 2011 எதிர்கட்சியா இருந்துச்சு. 2011 2016 மக்கள் நல கூட்டணியில 104 இடங்கள்ல போட்டியிட்ட தேமுதிக அப்போதைய முதலமைச்சர் வேட்பாளராக விஜயகாந்தையே முன்னிறுத்தினாங்க. அப்படி வளர்ந்த அந்த தேமுதிக 2016க்கு அந்த 2016 தேர்தலிலே பெரிய அளவுல வாக்கையும் பெறவில்லை, வெற்றியும் பெறவில்லை. அதற்கு பிறகு 2019 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலிலே கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க, பெரிய வெற்றி இல்லை. 2021 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட 60 இடங்கள்ல பங்கிட்டு போட்டிட்டாங்க. அதுல 1% முன்ன பின்ன தான் இருந்துச்சு. கடைசியா 2024 அதிமுக கூட்டணியில போட்டியிட்டு 2.6% என்பதுதான் அதனுடைய தற்போதைய வாக்கு வங்கி சதவீதமாக இருக்கிறது. 2011 10% கடந்த தேமுதிக கடைசியான தேர்தலில் 2.6% தான் என்கிற நிலையில இருக்கிற சூழல்ல தேமுதிக இப்ப யாரோடு சேரப்போகிறது? ஏன்னா தொடர்ந்து அந்த கட்சியினுடைய தலைவர்கள் சொல்லிட்டு வர்ற கருத்து, Premalatha Vijayakanth கட்சியினுடைய பொதுச்செயலாளர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். எங்களுக்கு தேமுதிகவுக்கு அதிக இடங்களையும் உரிய மரியாதையும் கொடுக்கிற கட்சியோடு தான் கூட்டணி என்று Premalatha Vijayakanth சொல்றாங்க. ஒரு பக்கம் என்ன அதை வெளிப்படையா சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தேமுதிக என்பது திமுக கூட்டணியிலும் சேரத்துக்கு விருப்பப்படுறாங்க, அதிமுக கூட்டணியில சேரத்துக்கும் விருப்பப்படுறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியா அல்லது திமுக என்பது அவங்க கொடுக்கிற முதல் 2 இடங்களா இருக்கு. தவெகவை பொறுத்த வரைக்கும் கூடுதல் இடங்கள் கிடைக்கலாம், ஆனால் வெற்றி வாய்ப்பு என்பது அவர்களுக்கு அந்த அளவுக்கு நிச்சயம் இல்லை. இந்த ரெண்டு கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு கூட்டணிக்குள்ள போனா வெற்றி வாய்ப்புக்கான சாதக அம்சங்கள் அதிகமாக இருக்கு, வெற்றி வாய்ப்புக்கான சதவீதம் கூடுதலாக இருக்கிறது. இந்த ரெண்டு கூட்டணி தான் அவங்க விரும்புறாங்கன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு கூட்டணியோடும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா சொல்றாங்க. அண்மையில கூட Premalatha Vijayakanth சொன்னாங்க, திமுகவுடைய ஆட்சி 50% திருப்தியாக இருக்கு, 50% மதிப்பெண் பெற்ற ஒரு ஆட்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல பிரேமலதா விஜயகாந்தனுடைய மகன் கட்சியினுடைய பொருளாளர் விஜய பிரபாகரன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அண்மையில திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே சம பலத்தோடு இருக்கு, நாங்க யாரோடு சேர்றோமோ அவங்க ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்க கட்சியுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் 20 பேர் இருக்காங்க, அவர்களுக்கு நாங்கள் வாய்ப்பளிக்க வேண்டுங்கிறார். அப்ப 20 இடங்களுக்கு அல்லது அதற்கு மேல் கொடுக்கிற கட்சியோடு கூட்டணிங்கிறது ஒண்ணு. ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினர் யாரு கொடுக்கிறாங்களோ, ஏன்னா கொடுக்கறதா அதிமுக சொல்லியிருந்தாங்க, அதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. இப்ப மாநிலங்களவை உறுப்பினர் தேவையான சட்டப்பேரவை தொகுதிக்கான போட்டியிடுற இடங்கள் அதிகமாக, அதே நேரத்துல மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை யார் கொடுக்குறாங்களோ அப்படின்னு, ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல 6 இடங்கள் காலியாக இருக்கிறது, அதுல திமுகவுக்கு 4, அதிமுகவுக்கு 2 இடங்கள் என்பது கிடைப்பது உறுதியாக இருக்கிற சூழல்ல, அப்ப எந்த கூட்டணிக்கு போனாலும் மாநிலங்களவை உறுப்பினர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை ஒரு முக்கியமான அவங்களுடைய டிமாண்டா வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு கணக்கு இருக்கும், அந்த வகையில எங்களுடைய கணக்கும் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயகாந்த் 2023 டிசம்பர்ல அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருந்த விஜயகாந்த் மறைந்தார். அதற்கு பிறகு 2024 மக்களவை தேர்தலில் அவர் இல்லாம முதல் முதல் சந்திச்சாங்க. சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் இல்லாமல் சந்திக்கிற பொழுது அவருடைய அந்த அவர் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு அவருடைய இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக பல லட்சம் பேர் தமிழ்நாட்டு தலைநகர் சென்னைக்கு வந்ததையும் பார்க்க முடிகிறது. சென்னை அவருடைய ஆதரவாளர்கள் தொண்டர்களால் கண்ணீரில மத்தியில தான் அவருடைய இறுதி ஊர்வலம் சென்றதையும் பார்க்க முடியுது. அந்த ஆதரவு அனுதாப அலையை தக்க வைக்க தேமுதிக தவறிவிட்டதாக ஒரு விமர்சனம்லாம் இருக்கிற சூழல்ல இந்த தேர்தலில் அவர்கள் எந்த அணியில சேர போறாங்க என்பது ஒரு பெரும் கேள்வியாக எழுந்திருக்கிறது. அதே நேரத்துல ரெண்டு பக்கமுமே பேசிக்கிட்டு எந்த கூட்டணியும் சேர முடியாத ஒரு திரிசங்கு நிலைக்கு அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஒருவேளை இரண்டு கூட்டணியுமே சேராமல் மீண்டும் அவர்கள் தனித்தோ அல்லது தவெக தான் கடைசி வாய்ப்பு என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விடுமோ என்கிற நிலையை நோக்கி போயிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க. இப்ப பிப்ரவரி 3க்கு பிறகு நாங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் கூடி அதற்கு பிறகு ஒரு முடிவை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு ஆளுநர் தேநீர் விருந்து அளித்திருக்கார். அந்த தேநீர் விருந்துல பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்றிருக்கார். தேமுதிகவுடைய பொருளாளர் சுதீஷ் ரெண்டு பேருமே சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அதே போல அதிமுகவுடைய எம்பி தனபாலும் சுதீஷை சந்திச்சு பேசியிருக்கிறார். தொலைபேசி உரையாடல் நடைபெற்றதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனா நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க, நாங்க வந்து அரசியல்லாம் பேசல, நண்பர்கள் என்ற முறையில பேசியிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சில தொடர்ந்து நடைபெறுகின்ற நிகழ்வுகள் இவர்கள் பேச்சுக்கள் அடிப்படையில தேசிய ஜனநாயக கூட்டணியும் அவர்கள் விரும்புகிறார்கள். அதே நேரத்துல திமுக கூட்டணியையும் தேமுதிக விரும்புகிறது. ரெண்டு கூட்டணியில அதிக இடங்கள் உரிய மரியாதை யார் கொடுப்பாங்களோ அவர்கள் தான். ஏன்னா நாங்க இதுவரைக்கும் சத்திரியர்களாக இருந்துட்டோம், இனிமே நாங்க சாணக்கியர்களாக இருப்போம், ஆட்சியில நாங்க வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு தொடர்ந்து பிரேமலதா சொல்லிட்டு இருக்கிற சூழல்ல அவர்கள் எடுக்க போகிற முடிவு என்பது இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு, தேமுதிக ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும், தேமுதிக எந்த கூட்டணியில இருக்க போறங்கிறது இன்னும் ஒரு வாரத்துல தெரியும் அப்படிங்கிறாரு. Premalatha Vijayakanth சொல்றாங்க பிப்ரவரி 3க்கு பிறகு நாங்க முடிவு எடுக்க போறோம் அப்படிங்கிற. ஆக இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக தேமுதிக எந்த அணியில இருக்க போகிறது என்பது உறுதியாக இருக்கிறது. அதே நேரத்துல இரண்டு பக்கமுமே சமமான ஒரு வாய்ப்பு, தங்களுடைய பேர வலிமையை கூட்டுகின்ற வகையில சமமாகவே இரண்டு அணிகளையும் அந்த கட்சி அணுகுவதாகவும் அரசியல் நோக்கர்களால் பார்க்கப்படுகிறது. பராசக்தி.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.